ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெதப்பம்பட்டியில் சாதம், சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், கோஸ் பொரியல், ஊறுகாய், பாயாசம், அப்பளம் ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் கருணை மிகு பிரவீன் தேவகுமார், சரஸ்வதி பெதப்பம்பட்டி, அன்பு மகன் ஜஸ்வின் தேவரூயேல் பிறந்தநாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு ஆறு. நன்றி, வணக்கம்.